Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆரி ஒர்க்கில் end knot எப்படி போடுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போது அதாவது end knot அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும் beginners எல்லாத்துக்குமே. அதை எவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமோ அதை சொல்லிக் கொடுக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். உங்களால் ஈஸியாக end knot போட முடியும். இது வரைக்கும் உங்களால் போட முடியலன்னா கூட இந்த வீடியோவில் உங்களுக்கு அவ்வளோ கிளியராக மூணு டைப்ஸ் ஆஃப் end knot சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்போதும் எப்படி செயின் ஸ்டிச் போடுவீங்களோ அதே மாதிரி போட்டுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் எந்த இடத்துல நாட் போட போகிறீங்களோ அந்த லூப்பை நல்லா பெருசாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு இப்படி கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு ரோப்பையும் எடுத்து எப்போவும் எப்படி இது எல்லாருக்குமே தெரிஞ்ச நாட் தான், ரெண்டு இதையும் ஒன்றா உள்ளே கொடுத்து நம்ம நாட் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ண ரோப் இருக்குல்ல, அதில் ஒரு ரோப்பில் இன்னும் ஒரு ரோப்புக்குள்ளே இன்னொரு ரோப்பை அப்படியே கொடுத்து நம்ம அப்படியே நாட் போட்டுக்கலாம். இதே மாதிரி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த எக்ஸஸாக இருந்ததை இதை நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு not எதுக்குன்னா நம்ம இப்போ தான் பழகுறோம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம் பிகினர்ஸ்க்கு. அதாவது இப்போ தான் செயின் ஸ்டிச் மட்டும்தான் பழகிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரோப்புக்குள்ளே இன்னொரு ரோப்பை கொடுத்து நாட் போட்டுக்கோங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இனிமேல் இது ஃபஸ்ட்டு டைப். இனிமேல் ரெண்டாவது டைப்பை பார்ப்போம்.
எப்போதும் எப்படி செயின் ஸ்டிச் போடுவீங்களோ அதே மாதிரி போட்டுக்கோங்க.
நாட் போட போகிறீங்களோ அந்த இடத்துல லூப்பை நல்லா பெருசாக எடுத்துக்கோங்க. நம்ம பிகினர் அப்படிங்கிறதுனால லூப்பை பெருசாக எடுத்தாலும் ஒரு தப்பும் இல்லை. சரி, அதுக்கு உள்ளே எவ்வளோ பக்கத்தில் இன்னொரு லூப்பை எடுக்க முடியுமோ அந்த லூப்பை எடுக்கணும். எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்திருந்தோம் இல்லையா, அந்த லூப்பை இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கிட்டு கீழே இழுத்திங்கன்னா நாட்டு விழுந்துடும். இது செகண்ட் டைப். சரியா? எக்ஸஸாக இருக்குது அப்படிங்கிறத கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஓகேவா? இப்படி நீடில் கீழே விட்டு கீழே இழுத்தீங்கன்னா வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம பார்க்க போகிறது தேர்ட் டைப். ஓகேவா? இது beginners பழகிக்கோங்க. ஜஸ்ட் நம்ம வந்து நாட் போடாமல் முடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நாட் உங்களால் போட முடியும்னா ரெண்டாவது not try பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்து மூணாவது நாட் தான் ரொம்ப முக்கியம். இது இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள்
எப்போதும் எப்படி செயின் ஸ்டிச் போடுவீங்களோ அதே மாதிரி போட்டுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் எந்த இடத்துல நாட் போட போகிறீங்களோ அந்த லூப்பை நல்லா பெருசாக இழுத்துக்கோங்க. ஓகேவா? இது பிகினர் அப்படிங்கிறதுனால நம்ம பெருசாக இழுத்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. சரியா? இப்போ இந்த நீடிலோட சேர்த்து த்ரெட்டை பிடிச்சிக்கோங்க. அதாவது செகண்ட் டைப் நீங்கள் வந்து ட்ரை பண்ணும்போது என்ன பண்ணுமா அப்படின்னா, பிகினர் அப்படிங்கிறதுனால நம்ம ரெண்டாவது லூப் எடுக்கும்போது இந்த லூப் ரொம்ப சின்னதாயிரும், உங்களுக்கு நாட் போட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி நீங்கள் நீடிலோட சேர்த்து த்ரெட்டை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படி ஆகாது. எவ்வளோ பக்கத்தில் எடுக்க முடியுமோ அவ்வளோ பக்கத்தில் இன்னொரு லூப்பை எடுத்து அப்படியே உள்ளே கொண்டுட்டு வாங்க. கொண்டுட்டு வந்துட்டு நம்மளோட ஃபஸ்ட்டு லூப் இருக்குது பார்த்தீங்களா, அதை இப்படி நீடில் வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு கீழே இழுத்தீங்கன்னா நாட் விழுந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபஸ்ட்டு not போட்டோம் இல்லையா, இந்த நாட் வந்து நீங்கள் வந்து எதுக்குமே யூஸ் பண்ணிடக்கூடாது கூடாது. ஏன்னா இது வந்து டெம்பரரி not. ஓகேவா? அதாவது இப்போ தான் பழகுறாங்க, செயின் ஸ்டிச் மட்டும்தான் பழகிட்டு இருக்காங்க, தற்சமயத்துக்கு நாட் போட்டு முடிக்க தெரியலை அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த நாட்டை வந்து நம்ம எதுக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? அப்புறம் இந்த செகண்ட் not இல்லை தேர்ட் not, இந்த ரெண்டு நாட்டில் உங்களுக்கு எந்த நாட் ரொம்ப ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதை நான் இன்னொரு டைம் கூட உங்களுக்காக போட்டு காமிக்கேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? எந்த இடத்துல நாட் போட போகிறீங்களோ அந்த இடத்துல லூப்பை நல்லா பெருசாக எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளேயே எவ்வளோ பக்கத்தில் நீங்கள் இன்னொரு லூப் எடுக்க முடியுமோ அதை எடுக்கணும். எடுத்துக்கிட்டு நீடில் அப்படியே திருப்பி நம்ம ஃபஸ்ட்டு பிடிச்சிருக்கோம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த த்ரெட்டை இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு கீழே இழுத்தீங்கன்னா நாட்டு விழுந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எந்த இடத்துல நாட் போட போகிறோமோ அந்த இடத்துல லூப்பை நல்லா பெருசாக எடுத்துக்கோங்க. அந்த லூப்பை அப்படியே நீடிலோடு சேர்த்து பிடிச்சிக்கோங்க. எவ்வளோ பக்கத்தில் இன்னொரு லூப் எடுக்க முடியுமோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா, அந்த லூப்பை இப்படி நீடிலோடு சேர்த்து பிடிச்சிக்கிட்டு கீழே இழுத்தீங்கன்னா நாட்டு விழுந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு நாட்டில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்டு நாட்டை பொறுத்த அளவில் எடுத்த உடனே வராது. நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் கண்டிப்பாக வரும். ஆனால் கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம பேஜை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கண்டிப்பாக எல்லாருமே ஆரி கற்றுக்கணும், அதுவும் ஃப்ரீயாகவே கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கோர்ஸ் மாதிரி நம்ம போடலாம் அப்படின்னா நான் இப்போ ஒவ்வொரு கிளாஸாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் அதுக்கு கொடுக்குற ஒரு சின்ன கிரெடிட் தான் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறது. கண்டிப்பாக நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.